Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். பதினைந்து நாட்கள் கப்பல் பயணம், ஒரு வழியாக ஜப்பான் நாட்டை சென்றடைந்த மாப்பிள்ளை திருமணம் எப்போது தெரியுமா என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். நடிகர் நெப்போலியனுடைய குடும்பம் வந்து பதினைந்து நாட்கள் கப்பல் பயணத்தை மேற்கொண்டதன் பின்னதாக தற்பொழுது அவர்கள் ஜப்பான் நாட்டை சென்றடைந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. எல்லோருக்குமே தெரியும், பிரபல நடிகராக இருந்து வந்தவர் தான் நெப்போலியன். அவர் ஆரம்பத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் தன்னுடைய சினிமா பயணத்தை ஆரம்பித்து அதன் பின்னதாக அவர் நல்ல ஒரு கதாபாத்திரத்தில், அதாவது நடிகராக நடிப்பதற்கான கதாபாத்திரத்தில் நடித்து பலர் மத்தியில் பாராட்டை பெற்ற ஒரு நடிகர் என்றால் நெப்போலியன் என்று சொன்னால் யாருமே மறுத்துவிட மாட்டார்கள். ஏனென்றால் ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய நடிப்பானது சரத்குமார், நெப்போலியன் என்ற அளவுக்கு வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது விஜயகாந்த் எல்லாம் இருந்த பொழுதுதான் நெப்போலியன் அவர்கள் நடிகராக வந்திருந்தார். ஆனால் அவர் அதன் பின்னதாக ஜெயசுதா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு தனுஷ் மற்றும் குணால் என்ற இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றார்கள். எனினும் அவருடைய மூத்த மகன் தனுஷ் உடல் நலம் குன்றி காணப்படுகின்றார். எனினும் அவரை சேரில் இருத்தியபடிதான் அவர் எங்கு சென்றாலும் நெப்போலியன் அழைத்து செல்வார். அப்பொழுதும் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை அவர் தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்த வண்ணமே இருக்கின்றார். என்றைக்குமே தன்னுடைய குடும்பத்தை விட்டு அவர் விலகினதே கிடையாது. அப்படி என்ற மாதிரி தான் அவருடைய தன்னுடைய மூத்த மகனுடைய திருமணத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார். திருநெல்வேலியில் பெண் ஒருவரை பார்த்து அவரை திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்கூட்டியே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவர் அறிவித்திருக்கின்றார், தன்னுடைய மகனுக்கு திருமணம் தான் விமர்சையாக கொண்டாட போகின்றேன் என்று. இன்னும் அதற்காகத்தான் அவர் ஜப்பான் நாட்டுக்கு சென்றிருக்கின்றார். அங்கு தன்னுடைய மகனுடைய திருமண நிகழ்வை ஏற்பாடு செய்து அங்கு கொண்டாடுவதற்காக. அப்ப அவர்கள் தற்பொழுது பதினைந்து நாட்கள் கப்பல் பயணத்தை முடித்திருக்கின்றார்கள். எனினும் அவர்கள் பதினைந்து நாளும் கப்பலில் பயணம் செய்த பின்னதாக அவர்கள் சென்று ஏர்போர்ட்டில் இறங்கிய வேளை அவர்களை பூங்கொத்து கொடுத்து வரவேற்றிருக்கின்றார்கள் அனைவருமே. அது சம்பந்தப்பட்ட புகைப்படங்களும் வெளியாக வண்ணமே இருக்கின்றது. தற்பொழுது நெப்போலியன் அவர்கள் அதிகமாக சமூக வலைத்தளங்களுக்கு பேட்டியின் போது கூறிய விடயம் என்னவென்றால், தன்னுடைய குடும்பத்திற்காக தான் எவ்வளவு நேரங்களை செலவிடுகின்றேன் என்று அறி அவர்கள் உணரும் விதமாக தான் தற்பொழுது செயற்பட்டு வருகின்ற. எனினும் தான் இறந்தால் கூட தன்னுடைய குடும்பத்தினர் யோசிக்க வேண்டும், இப்படி எங்களுடன் அதிக நேரம் இருந்த ஒருவரை தாங்கள் இழந்து விட்டோமே, தங்களுக்காக இவ்வளவு செய்த ஒருவரை இழந்து விட்டோமே என்ற அளவுக்கு அவர்கள் எண்ணும் அளவிற்கு தான் நடக்க வேண்டும் என்று ஆசை இருப்பதாக ஏற்கனவே கூறியிருக்கின்றார். அது குறித்தும் நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற இடத்துல தான் தற்பொழுது நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய மகன், அதாவது உடல்நிலை குன்றி காணப்படுகின்ற மகனுக்கு திருமண ஏற்பாடு செய்திருக்கின்றார். பெண்ணை திருநெல்வேலியில் பார்த்திருக்கின்றார். திருநெல்வேலியை சேர்ந்த பெண்ணு பெண்ணுடன் தான் திருமணம் செய்து வைக்கப் போகின்றார். எனினும் அவர் ஜப்பான் நாடுக்கு சென்றிருக்கின்றார் திருமணத்திற்காக. இந்த திருமண நிகழ்வில் பிரபலங்களும் பங்கு கொள்வார்கள் என்ற மாதிரியும் தகவல் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. எனினும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக அம்பானி வீட்டு திருமணமானது எவ்வளவு பேசப்பட்டதோ அதே போன்ற அளவுக்கு நெப்போலியன் அவர்களும் தன்னுடைய மகனுடைய திருமணத்தை கொண்டாடுவாரா என்ற மாதிரி ரசிகர்கள் எல்லோரும் கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். எனினும் அப்படி கொண்டாடுவார் என்ற மாதிரி தான் இருக்கின்றது. ஏனென்றால் பதினைந்து நாட்கள் கப்பல் பயணம் என்றால் இன்னும் ஒன்றரை மாதங்கள் இருக்கின்றது அவருடைய மகனுடைய திருமணத்திற்கு. அதற்கு முன்னதாகவே அவர் தன்னுடைய மகனுடைய திருமண சடங்குகளை ஏற்பாடு செய்திருக்கின்றார். முன்கூட்டியே ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக செய்து கொண்டு போறார். பார்க்கும் பொழுது ஒருவேளை அம்பானி வீட்டு திருமணம் போன்றுதான் நடக்குமோ என்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாம் அவருடைய திருமண நாளை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.